ஓ பன்னீர்செல்வம் அவர்கள் வந்துட்டு நம்மளுடைய ஜெயலலிதா அம்மாவின் சமாதியில உட்கார்ந்ததுக்கு அப்புறமா சசிகலாவுக்கு எதிராக பல குற்றச்சாட்டுகளை அடுக்கடுக்கா வச்சுக்கிட்டே வந்துட்டு இருக்காரு. ஆனா ரொம்ப முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னு சொல்லி பாத்தீங்கன்னா, நேற்று முன்தினம் வந்துட்டு ஓபிஎஸ் அவர்களை எதிர்த்து சசிகலா வந்துட்டு பல விஷயங்களை சொல்லிட்டு இருந்தாங்க. அதுக்கு பதிலடி கொடுக்குறவங்க இல்ல ஓபிஎஸ் வந்துட்டு பல விஷயங்களை சொல்லிட்டு இருந்தாங்க. அவ்வளவு எதுக்குங்க, சசிகலா வந்துட்டு தன் கைப்பட வந்துட்டு தமிழக முதலமைச்சர் செல்வி ஜெயலலிதா அம்மாவிற்கு எழுதிய மன்னிப்பு கடிதத்தை கூட வந்துட்டு பத்திரிகையாளர் சந்திப்புல கூட வந்து ரொம்ப ஓப்பனாகவே வெளியிட்டாரு. அதை அவரே படிச்சும் காட்டிட்டாருங்க. ஆனா ஜெயலலிதா அம்மாவின் மரணத்துல ஏதோ மர்மம் இருப்பதாக ரொம்ப நாளைக்கு முன்னாடியே மக்கள் எல்லாருக்குமே வந்துட்டு சந்தேகம் இருந்து தான் வந்துச்சு. அந்த சந்தேகத்தை போக்கும் வகையில ஓபிஎஸ் வந்துட்டு தற்போது விசாரணை அமைச்சிருக்காரு. இதுல கூட வந்துட்டு நம்மளோட சசிகலா அவர்கள் வாயை கொடுத்து மாத்துற மாதிரி நான் எப்படிப்பட்ட விசாரணையும் வந்துட்டு சந்திக்க தயாரா இருக்கேன் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. அதுக்கு பதிலடி கொடுக்குற வகையில நம்ம ஓபிஎஸ் என்ன பண்ணியிருந்தாருன்னா, நான் உங்களை பாயிண்ட் பண்ணி சொல்லவே இல்லையே, நீங்களா எதுக்கு இப்ப பேசுறீங்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்களே வாயை கொடுத்து மாட்டிக்கிட்டு இருக்காங்க. ஆனா நான் முன்னாடியே சொன்ன மாதிரி ரொம்ப முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னு சொல்லி பாத்தீங்கன்னா, கிட்டத்தட்ட 100ல 10% தான் நான் சொல்லியிருக்கேன், மீதி 90% சொன்னா தாங்க மாட்டீங்க அப்படின்னு சொல்லிட்டு ஓ பன்னீர்செல்வம் அவர்கள் ரொம்ப வெளிப்படையாகவே வந்துட்டு சசிகலாவுக்கு ஒரு பேட்டியில சொல்லியிருக்காருங்க. மேலும் ஓபிஎஸ் அவர்கள் கூறுவது எல்லாமே வந்துட்டு ஜெயலலிதாவின் மரணம் குறித்த சிதம்பர ரகசியத்தை வெளிப்படுத்தும் அப்படின்னு இப்ப எல்லாமே ரொம்ப ஆர்வலா ஓபிஎஸ் பார்த்துட்டு இருக்காங்கன்னா பாத்துக்கோங்க. மேலும் இது குறித்து கண்டிப்பா ஓபிஎஸ் அவர்கள் ஆதாரத்துடன் வெளியிடுவார் அப்படின்னு எல்லாருமே ரொம்ப நம்பிக்கையோட வெயிட் பண்ணிட்டு இருக்காங்களாங்க. மேலும் இது போன்ற அரசியல் தொடர்பான செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்வதற்கு எங்களோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. உங்க கமெண்ட் எதுவாக இருந்தாலும் ஓகே, எங்க கூட ஷேர் பண்ணிக்கோங்க. Thank you.